அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் நெப்போலியன் அப்படிங்கிற போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு பெரிய மீடியா ஃபோக்கஸ் கிடைக்குது. யார் அவர் அந்த இடத்துக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டோட காவல்துறையோட தலைமை அதிகாரியா இருந்த sylendra babu, dgp sylendra babu தான் அவருக்கு அந்த முக்கியத்துவம் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. பட் இப்போ அந்த இன்ஸ்பெக்டர் நெப்போலியன் ஒரே ஒரு நபர்கிட்ட இருந்து மட்டும் ஒரு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பணம் வாங்குறப்பவே கையும் களவுமாக கைது செய்யப்பட்டிருக்காரு. ஸோ ஏன் sylendra babu அவருக்கு முக்கியத்துவம் அந்த அளவுக்கு கொடுத்தாரு? எப்படி ஒரு நபர்கிட்ட இருந்து மட்டும் இந்த நெப்போலியனால ஒரு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்க முடிஞ்சது, அது என்ன வழக்கு அப்படிங்கிறதான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாசம் வந்து sylendra babu அவர்கள் வந்து ரிட்டையர்ட் ஆகுறாங்க. பட் அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல் நிலையங்களுக்கெல்லாம் ஒரு சுற்றுப்பயணம் அப்படிங்கிறத ஒரு திடீர் விசிட்டா போயிட்டு ஸ்டேஷன்ல வந்து ப்ராப்பரா அந்த ஃபைல்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணப்படுதா, கேஸ் எல்லாம் ப்ராப்பரா ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னு செக் பண்றது அப்படிங்கிறத நிறைய ஸ்டேஷனுக்கு போயிட்டு sylendra babu அவர்கள் பண்ணாங்க. அதே மாதிரி kanniyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய thakkalai police station க்கு போயிட்டு sylendra babu ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாசம் செக் பண்றாங்க. பட் அவங்க பார்த்த ஸ்டேஷன் தமிழ்நாடு முழுக்க பல மாவட்டங்கள்ல பல இடத்துக்கு போயிட்டு sylendra babu செக் பண்ணாங்க. பட் அவங்க பார்த்ததுலயே அவங்கள இம்ப்ரெஸ் பண்ண ஸ்டேஷன் அப்படின்னா இந்த thakkalai police station தான். அங்க இருக்கக்கூடிய ஃபைல்ஸ், அவங்க கேஸை ஃபாலோ பண்ண விதம் எல்லாமே ரொம்ப பிடிச்சி போயிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஸ்டேஷனை வந்து நான் நாட்டோட சிறந்த police station அப்படிங்கிற இடத்துக்கு பரிந்துரை செய்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டரா இருந்த நெப்போலியனுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை மீடியா முன்னாடி கொடுக்குறாங்க. ஸோ அப்படி ஒரு மீடியா ஃபோக்கஸ்க்கு வந்த நபர் தான் இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் நெப்போலியன். அதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து தர்மபுரி மாவட்டத்துக்கு மாறுறாரு. தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு பிரிவு இன்ஸ்பெக்டரா மாறுறாரு. ஸோ இப்படி இருந்துகிட்டு இருந்த இந்த நெப்போலியன் எப்படி கேஸ்ல மாட்டினாரு அப்படின்னு சொல்லிடுறேன். தஞ்சாவூர் மாவட்டம் குலசேகர நல்லூர் பக்கத்துல வந்து கொள்ளிடம் ஆத்துல வந்து ஒரு தடுப்பணை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு ஸ்கீம் கொண்டு வரப்படுது. நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டலாம் அப்படின்னு கவர்மெண்ட் முடிவு பண்றாங்க. அது நீண்ட நாள் கோரிக்கையாகவும் இருந்தது. ஸோ அதுக்காக நிலம் கையகப்படுத்துற வேலை அப்படிங்கிறத கவர்மெண்ட் சைட்லேருந்து பண்றாங்க. அப்போ kumbakonam த்தை சேர்ந்த ரவிச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு ஆடிட்டரோட இடம் அப்படிங்கிறது எண்பது சென்ட் வந்து அந்த கையகப்படுத்துறதுல அடிபடுது. ஸோ அதுக்காக கவர்மெண்ட் தரப்புலேருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த எண்பது சென்ட்டுக்கு இழப்பீடா ஐம்பத்தி நாலு லட்சம் பணத்தை வந்து அவருக்கு கொடுத்துடுறாங்க. ஸோ பிரச்சனை அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு. இவரு kanniyakumari யில வேலை பார்த்த நெப்போலியன் இன்ஸ்பெக்டர் வந்து இடம் மாறி தருமபுரிக்கு வந்துட்டாரு. இந்த சம்பவம் நடக்கிறது தஞ்சாவூர்ல நடக்குது. ஸோ இந்த ரவிச்சந்திரன் அப்படிங்கிற ஆடிட்டருக்கு வந்து அவருடைய பணம் அப்படிங்கிறது கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துட்டாங்க. இந்த இந்த ரவிச்சந்திரன் auditor வந்து ஓரளவுக்கு ஒரு பிக் ஷாட் அப்படின்னு வைங்களேன். எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா பணத்தை ஒரு ரொட்டேட் பண்ணணும் அப்படின்னா ஒரு மாசத்துக்குள்ள ரெடி பண்ணி ரொட்டேட் பண்ற அளவுக்கு ஒரு பிக் ஷாட். பட் பணம் வந்துருச்சு இல்ல, பிரச்சனையே இல்லை இல்லை. பட் இங்க தான் பிரச்சனை அப்படிங்கிறது தொடங்குது. என்ன அப்படின்னா, இந்த நெப்போலியனுக்கும் இந்த auditor ரவிச்சந்திரனுக்கும் இடையில ஒரு பழக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஸோ இவர் இந்த ரவிச்சந்திரன் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் எண்பது சென்ட் சென்ட் வந்து கவர்மெண்ட் வந்து எடுத்துக்கிட்டாங்கல்ல, கையகப்படுத்திக்கிட்டாங்கல்ல. ஸோ அதுல ரொம்ப நாளா தேக்கு மரம் அப்படிங்கிறத பல லட்சம் மதிப்பு வரக்கூடிய தேக்கு மரம் அப்படிங்கிறத வளர்த்துட்டு இருந்திருக்காரு. பல லட்சம்னா ஒரு சில லட்சங்கள் வரும், ஒரு நாற்பது ஐம்பது மரம் வந்து அந்த இடத்த இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை மாதிரி என்னுடைய இடத்த வந்து கவர்மெண்ட் எடுத்துட்டாங்க, பட் ஆனா அங்க வந்து நான் வளர்த்த தேக்கு மரம் இருக்கு, ஸோ அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவை இந்த auditor ரவிச்சந்திரன் யார்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா இந்த இன்ஸ்பெக்டர் நெப்போலியன்ட்ட கேட்குறாங்க. ஸோ இந்த நெப்போலியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க மரத்தை வெட்டி வித்துருங்க, இதெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்க ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வெட்டி வித்துருங்க அப்படிங்கிற ஐடியாவை இந்த நெப்போலியன் இந்த ஆடிட்டருக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அதே மாதிரி அவர் பேச்சை கேட்டு இந்த auditor வந்து இந்த ரவிச்சந்திரன் வந்து அந்த இடத்த இந்த தேக்கு மரத்தெல்லாம் வெட்டி ஏத்திட்டு போறப்போ நேரடியாக அங்கே வராங்க. வருவாய்த்துறையும் நீர்வளத்துறை அதிகாரிகளும் அங்கே வந்து இதை மாதிரி நீங்க இந்த இடம் ஐம்பத்தி நாலு லட்சம் கவர்மெண்ட் கொடுத்தது இங்க இருக்கக்கூடிய மரத்துக்கும் சேர்த்து தான், நீங்க இப்படி செஞ்ச விஷயம் இல்லீகல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை எல்லாம் கைப்பற்றி அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த auditor ரவிச்சந்திரனுக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியல. உடனே திரும்ப அதே இன்ஸ்பெக்டர் நெப்போலியன்ட்டே போறாரு. ஏன்னா அவர் தானே ஐடியா கொடுத்தாரு, நீங்க வெட்டி வித்துருங்க பாத்துக்கலாம் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு ஐடியா கொடுத்தாரு. ஸோ அவர்கிட்டே போயிட்டு திரும்ப ஐடியா கேட்கிறாரு, இதை மாதிரி வெட்டி எடுத்துட்டு போறப்போ இதை மாதிரி எல்லா மரமும் மாட்டிக்கிச்சு, என்ன பண்றது அப்படின்னு தெரியல. ஐடியா கேட்கிறப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச கலெக்டர் தான் வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்க, ஸோ ஸோ நான் வந்து இதை பேசி சமாளிச்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பணம் மட்டும் செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இவர் auditor ஒரு ஓரளவுக்கு பிக் ஷாட்டு தான் kumbakonam த்தில். அப்படிங்கிறப்போ சரி பணம் பணம் செலவானா பரவாயில்ல, நான் தெரியாமல் இந்த பிரச்சனைக்குள்ள வந்துட்டேன், என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நெப்போலியன்கிட்ட சரணடைஞ்சிடுறாரு. ஸோ நெப்போலியன் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வாங்க ஆரம்பிக்கிறாரு. இருபது லட்ச ரூபா ஃபர்ஸ்ட் பணம் வாங்குறாரு. இதை மாதிரி இந்த கேஸ்லேருந்து நான் உங்களை காப்பாற்றி விடுறேன், இது ரொம்ப பெரிய கேஸு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இருபது லட்ச ரூபா ஒரு முறை பணம் வாங்குறாரு. அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு முறை பணம் வாங்குறாரு. அதுக்கப்புறம் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு முறை பணம் வாங்குறாரு. சரியா ஒரு கோடி ரூபா இந்த auditor இருந்து மட்டும் இந்த நெப்போலியன் வந்து லஞ்சமா இந்த கேஸ்லேருந்து இந்த வழக்குலேருந்து நான் வந்து மேலதிகாரிகள்ட்ட எல்லாம் பேசி நான் உங்களை வந்து காப்பாற்றி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழக்கத்துல இருந்திருக்காங்க ரெண்டு பேரும். அந்த பழக்கத்துக்காக இவர் போய் இவ்வளவு பெரிய ஒரு வலையில மாட்டிக்கிட்டாரு இந்த auditor. ஸோ ஒரு கோடி ரூபா பணத்தை வாங்கிட்டாரு. பட் ஆனா இன்னும் அந்த வழக்குல இருந்து அந்த ரவிச்சந்திரனை விடுவிக்கல, அது சம்பந்தமா எந்த ஒரு மூவுமே நடக்கல. ஸோ அடுத்த கட்டமா இந்த நெப்போலியன் என்ன பண்றாரு அப்படின்னா, இன்னும் ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கேஸ்ல இருந்து காப்பாத்திடலாம், நீங்க கொடுத்த ஒரு கோடி ரூபாயை நிறைய அதிகாரிகளுக்கெல்லாம் கொடுத்துட்டேன், பட் பத்துல இன்னும் ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா நான் காப்பாத்தி விட்டுருவேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்போதான் இவரும் ஒரு auditor ல, இவருக்கு ஒரு பெரிய சந்தேகம் வருது, இந்த நெப்போலியன் இன்ஸ்பெக்டரே வந்து நம்மள்கிட்ட ஏதாவது டபுள் கேம் ஆடுறாரோ அப்படின்னு இவர் தேடி போய் பார்க்குறப்போ சில அதிகாரிகள்லாம் விசாரிக்கிறப்போ என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த மரத்தை இந்த நெப்போலியன் inspector nepolian வெட்ட சொன்னார்ல, வெட்ட சொன்ன அவரு தான் வருவாய்த்துறை கிட்ட இதை மாதிரி இந்த மரம் வெட்டப்படுது, போய் நீங்க எடுங்க, இதை மாதிரி ஒரு இடத்த நடக்குது அப்படின்னு போட்டு கொடுத்தது யார் பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த நெப்போலியன் தான் பண்ணியிருக்காரு. எதுக்காக அப்படின்னா இந்த auditor கிட்ட பணம் இருக்கு, சில விஷயங்கள்லாம் இவர் பயப்படுவாரு. ஸோ இவரை மாட்டி விட்டோம் அப்படின்னா இவர்கிட்டேருந்து நம்ம பணத்தை புடுங்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு இந்த நெப்போலியன் இந்த விஷயத்துல இவரை மாட்ட வச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம் இந்த auditor ரவிச்சந்திரனுக்கு தெரிய வருது. ஸோ ஆல்ரெடி மாட்டி விட்டதும் நெப்போலியன், இதை தாண்டி நெப்போலியன் கிட்டேயே ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்திருக்காரு. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியாம தஞ்சாவூர் எஸ்பி ஆஃபீஸில் போயிட்டு இதை மாதிரி கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத ராஜாராம் அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்பி கிட்ட இந்த auditor வந்து இதை மாதிரி நடந்துச்சுங்க, இவ்வளோ விஷயம் நான் இவ்வளோ லஞ்சம் கொடுத்துருக்கேன், இதை மாதிரி நடந்தது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குறாரு. ஸோ இப்போ அடுத்து என்ன ப்ராசஸில் இருக்கீங்க, நெப்போலியனும் ரவிச்சந்திரனும் அடுத்து என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு விசாரணை பண்ணுறப்போ அடுத்து வந்து என்கிட்ட ஒரு கோடி ரூபா கேட்டிருக்காரு அப்படின்னு இவர் ரவிச்சந்திரன் சொல்றாரு. ஸோ அதே மாதிரி கிரைம் பிரான்ச்லேருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா நீங்க அதுல வந்து முதல் தவணையா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாயை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வர சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி இதுக்கு முன்னாடி எங்க கொடுத்தீங்க, எங்க அந்த டிரான்சாக்ஷன்லாம் நடந்தது, கேஷா தானே கொடுத்துருப்பாங்க, ஏன்னா யூபிஐல இவ்வளவு பணத்தை மாத்திருக்க மாட்டாங்கல்ல. ஸோ எங்க நடந்தது அப்படின்னு கேட்கிறப்போ தர்மபுரி மாவட்டம் thoppur டோல்கேட்டு கிட்ட தான் போயிட்டு நான் எப்பொழுதும் பணம் கொடுப்பேன் அப்படின்னு இந்த auditor சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி crime branch என்ன சொல்றாங்க அப்படின்னா நீங்க போயிட்டு முதல் தவணையா அடுத்த ஒரு கோடியில ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு மீட் பண்றாங்க நெப்போலியனும் இந்த auditor ரவிச்சந்திரனும். அப்போ அஞ்சு லட்சம் ரூபாயை அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட இவர் கொடுக்குறப்போ crime branch வந்து மறைஞ்சிருந்து அந்த இன்ஸ்பெக்டர் கையில பணத்தை வாங்கின டைம்ல கையும் களவுமாக அரெஸ்ட் பண்றாங்க. ஸோ அப்போ தப்பிச்சு போக அவர் ட்ரை பண்றாரு. பட் அவருக்கு தெரியல, தப்பிச்சு போனாலும் ஒரு காவல்துறையில இருக்காரு அப்படின்னா அவருக்கு தெரியல, தப்பிச்சு போனாலும் அது இன்னும் பெரிய பிரச்சனையா ஆகும் அப்படின்னு. ஸோ உடனே அங்கேருந்து கைது பண்ணி அவரை கொண்டு வந்து kumbakonam ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி வந்து கொண்டாந்து நிறுத்துறாங்க. ஸோ அவருக்கு இப்போ பதினஞ்சு நாள் ஜுடிஷியல் கஸ்டடி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டு அவர் வந்து புதுக்கோட்டை சிறையில் இருக்காரு. கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க போனாங்க அப்படின்னா இன்னும் எத்தனை விஷயங்கள் வெளியில வரும் அப்படிங்கிறது தான் இந்த கேஸை ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த நெப்போலியனை பத்தி சில பேர் வந்து எனக்கு அந்த இன்ஸ்பெக்டரை பத்தி முன்னாடியே தெரியும்பா, அவரு நான் இந்த கேஸ்ல பார்த்திருக்கேன், இவ்வளவு லஞ்சம் வாங்கினாரு அப்படின்லாம் பேச ஆரம்பிப்பாங்கல்ல. ஒருத்தவங்க ஒரு கேஸ்ல மாட்டினதுக்கு அப்புறம் தானே அவங்களுக்கு பின்னாடி எத்தனை கேஸ் இருக்கு, அவங்க எவ்வளவு கிரைம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிய வரும். ஸோ அப்படிதான் இப்போ இவர் மாட்டினதுக்கு அப்புறம் இவரை வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சாங்க அப்படின்னா இன்னும் பல விஷயங்கள் தெரிய வரும். இவர் வந்து kanniyakumari யில மட்டும் இதை மாதிரி பண்ணல, இல்ல kumbakonam த்துல மட்டும் இதை மாதிரி பண்ணல, இங்க தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்ததுக்கு அப்புறமும் நிறைய பேர்ட்ட இதை மாதிரி லஞ்சம் அப்படிங்கிறத வாங்கியிருக்காரு அப்படின்னு நிறைய பேர் வந்து வாய்ஸ் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நெப்போலியனை பத்தி எங்களுக்கு அப்போவே தெரியும் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரி வாய்ஸ் அவுட் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இவரு தான் sylendra babu அவர்களால் அடையாளம் காணப்பட்ட ஒரு சிறந்த போலீஸ் ஸ்டேஷனை வந்து சிறப்பாக மெயின்டைன் பண்றாரு அப்படின்னு அடையாளம் காணப்பட்ட நபர் அப்படின்னா இந்த நெப்போலியன். பட் இவரு ஒரே ஒரு நபர்கிட்ட இருந்து திட்டமிட்டு இந்த படத்துல நடக்கிற மாதிரி நீங்களே வெட்டுங்கன்னு சொல்லிட்டு நீங்களே மாட்டி விடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய சீனியை கிரியேட் பண்ணி அந்த auditor கிட்ட பணம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு ஒரு கோடி ரூபா வரைக்கும் லஞ்சமா வாங்கி மேல ஒரு கோடி ரூபா வாங்கலாம் அப்படின்னு பேராசைப்பட்டு இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தொடர்ச்சியா இதை மாதிரி செய்திகள் அப்படிங்கிறத கேள்விப்படுறோம். என்ன அப்படின்னா, காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து இதை மாதிரி பணம் வாங்குறதோ இல்லை லாக்அப் டெத்தில் வந்து ஈடுபடுறதோ இல்லை ஒருத்தவங்களை மிரட்டுறதோ அப்படிங்கிற விஷயம் வந்து தொடர்ச்சியாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை சட்ட ஒழுங்கு பிரச்சனை வெளியில இருந்தா பிரச்சனை இல்லை, காவல்துறைக்குள்ளேயே சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல நமக்கு ஒரு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, காவல்துறையே வந்து இதை மாதிரி இருக்கு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து எப்படி பாதுகாப்பா இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல காவல்துறையை தன்னுடைய கையில வச்சிருக்கக்கூடிய mk stalin அவர்கள் வந்து ஒரு முறையான நடவடிக்கை எடுக்கணும். ஸோ காவல்துறையை இவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு பியூரா வச்சிருந்தா மட்டும்தான் அவங்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது மக்களுக்கு சாதகமா இருக்கும். பட் அவங்களே ரொம்ப கரப்டடா இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நடவடிக்கை, அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்னும் மக்களை வந்து ஒரு பயம்பூர்த்துற மாதிரி தான் இருக்கும். பட் காவல்துறையை சரியா கொண்டு வராங்களா அப்படின்னா mk stalin அவர்கள் நமக்கு தெரியும், கடந்த நாலு வருடமா காவல்துறை வந்து ரொம்ப தன்னிச்சையா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் சட்டம். இவங்க செய்யக்கூடிய உயர் அதிகாரிகள் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து துறை காவல்துறையோட அமைச்சராக இருக்கக்கூடிய mk stalin அவர்களுக்கு போய் சேருதா அப்படின்னு கூட தெரியல. பட் ரொம்ப இஷ்டத்துக்கு ஆடுறப்போ இதை மாதிரி இன்ஸ்பெக்டர், இதை மாதிரி சப் இன்ஸ்பெக்டர், இதை மாதிரி எஸ்பிக்கள் வந்து தன்னுடைய இஷ்டத்துக்கு செயல்பட தான் ஆரம்பிப்பாங்க. பட் இதை கண்ட்ரோலில் எடுத்து சரி செய்ய வேண்டிய அமைச்சர் ரொம்ப அமைதியாக இருக்காரு. ஸோ அதுதான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.